இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மின் கட்டணம் கிட்டத்தட்ட 63% உயர்ந்துட்டது. சிந்திச்சு பாருங்க. அதே போல இந்த நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி 100%, கடை வரி 150%, கடைக்கு பீக் அவர் இங்க வந்து டபுள் சார்ஜ் வாங்குறாங்க. இப்படி இந்த சாதாரண மக்கள் இருந்து அத்தனை மக்களும் மின் கட்டணத்தால பாதிச்சிருக்கிறாங்க, வீட்டு வரியால பாதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? விலைவாசி மின்னை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன். ஏன்னா ஒரு அரசாங்கம் மக்களை காக்க வேண்டும். விலைவாசி உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் விடியா திமுக அரசு அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. இன்றைக்கு பச்சரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில 50 ரூபாய்க்கு இருந்தது. திமுக ஆட்சியில 77 ரூபாய். பொன்னி புழுங்கரிசி அண்ணா திமுக ஆட்சியில 50 ரூபா, இப்ப 72 ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சி இப்போ 48 ரூபா. கடலெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 130 ரூபா, இப்ப 190 ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா, அண்ணா திமுக ஆட்சியில 400 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா, திமுக ஆட்சியில 130 ரூபா. உளுத்தம் பருப்பு அண்ணா திமுக ஆட்சியில் 79, திமுக ஆட்சியில் 120.